ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஆதி இறை நூல் கொண்ட சபைதனில் சிவமகா வாலை சித்தனாய் வாழும் குருவாய் அமர்ந்த எம் அருமுகனின் அடி வணங்கி யாம் இவ் அதிகாலை வாழ்த்துதனை சிவமகா வாலை சித்தனுக்கு வழங்க யாம் ஓரெழுத்தை என் நாவுதனில் எழுதி உயர் ஞானம் எதுவென்று உள்ளூர உணரச் செய்த எம் திருமுருகனின் வடிவு கொண்ட சிவமகா வாலை சித்தனே, யாம் அருணகிரிநாதன் அருள் ஆற்றலோடு உம் சபைதனில் யாம் அமர்ந்திருக்கின்றோம். அதை இன்று உமக்கு வாழ்த்துதலாய் எடுத்துரைத்து யாம் அகமகிழ்ந்திருக்கின்றோம் என்று அறிவித்து உம் புகழது போற்றி உம் புகழது போற்றி புகழ புகழ்ச்சிக்கே அது புகழ் தரும் உம்மை போற்றுவதால் என்பதை யாம் உணர்த்தி, ஆதி இறை நூல் கொண்டவனே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனே எம் சிவமாய் அமர்ந்த சித்தனே நீர் வாழி, அருமுகனின் வடிவு கொண்டவனே அருமுகனாய் அமர்ந்தவனே அருமுகனின் வேல் கொண்ட அருமுகனின் வேல்தனை செங்கோலாய் கொண்ட எமது செவ்வேலவனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, அரும் தமிழது உம் நாவில் அது வெளிவர அது அமுதமாய் அதை கேட்கும் நபர்களுக்குள் செல்ல அவர்கள் அதன் மூலமாக உயர் ஞானம் எதுவென்பதை உள்ளூர அது அமுதமாய் அவர்களுக்குள் சென்று அவரை அறிவுறுத்த அவர்களை உயர் ஞான வழியில் இட்டுச் செல்லும் சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அகமகிழ்வோடு பேரானந்தமதில் உம்மை வாழ்த்தியதில் யாம் அகமகிழ்ந்து அமர்ந்திருக்கின்றோம் உம் சபைதனில். இவ்வதிகாலை வேளைதனில் உமது ஆதிகைலாய சிவசூட்சம நூலின் அருள் ஆற்றல் கொண்டு யாம் வாழ்த்துதலை வழங்கி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.